ஆனால் இர்ஃபான் கனிமொழியோடும் நெருக்கமாக இருக்கார், உதயநிதியோடும் நெருக்கமாக இருக்கார். அப்போ இவருக்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்காக இருக்காங்க. நெப்போலியனை போய் பார்த்து வருவார். மனைவிக்கு கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு போய் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்வார். இந்த அளவுக்கு இவருக்கு பணபலம், அதிகார பலம் உள்ள ஒரு நபர்.
ஒரு நேர்காணல்ல நீங்களே கூட ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தீங்க, அந்த காரு பயங்கரமா அடி வாங்கியிருக்கு, ஸோ கிட்டத்தட்ட அவர் மது போதையில் இருந்த மாதிரி நமக்கு தெரியுது அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தீங்க. அந்த சந்தேகம் உங்களுக்கு எழும்புறதுக்கான முதல் காரணமா என்ன சார் இருந்தது?
மரணமடைந்த பெண்ணுக்கு வாழ்வாதாரம் இல்லை. இவர் மனிதாபிமானமாக நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு உணவை சாப்பிட்டுட்டு இது சிறந்த உணவு, நீங்கள் இந்த உணவை சாப்பிட்லாம் அப்படின்னு பேசுவதற்கு ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறாரு. அந்த குடும்பம் என்னத்தை சாப்பிடுதுன்னு இவர் பார்த்தாரா? அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சுதான் அவரே வீடியோ போட்டிருக்காரா?
விபத்து நடந்த உடனே இனிஷியல் ப்ரொசீஜர்ஸ் இருபத்தி மூணு நிமிஷத்துல முடிக்க முடியுமா?
அது எப்படி முடிய முடியாது. குறைந்த ரெண்டு மணி நேரம் ஆகுது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது இந்த யூடியூபர் biriyani man அரெஸ்ட். அதற்கு பின்னணியில irfan's view இருக்காரு, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் அப்படின்ற பக்கம் ஒரு மாதிரி இருந்தாலும் அந்த ஆக்சிடென்ட்டை பற்றி இன்னமுமே நிறைய விமர்சனங்களும் சர்ச்சைகளும் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதற்கு உண்டான ஆதாரங்களும் கோர்ட்டில் என்னதான் கேஸ் நடந்தாலும் இவர் சைட்ல இருந்து எந்த வித இதுவும் இல்லை, அவரை வந்து டிஎம்கே பாதுகாக்குது இர்ஃபானை அப்படின்ற ஒரு தகவலும் வருது. உண்மை என்ன சார்?
இல்லை, டிஎம்கே பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இர்ஃபான் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி இல்லை. நீங்கள் திமுக ஆதரவு நிலை இருப்பதினால் இந்த இர்ஃபானுக்கு இந்த பேர், அதாவது திமுக ஆதரவு நபர் என்கின்ற ஒரு பெயர் இருக்குது. ஆனால் இர்ஃபான் கனிமொழியோடும் நெருக்கமாக இருக்கார், உதயநிதியோடும் நெருக்கமாக இருக்கார். அப்போ இவருக்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் மில்லியன் கணக்காக இருக்காங்க. இதுதான் இவருக்கு வருமானம். ஆனால் இவர் அமெரிக்காவுக்கு மிக சாதாரணமாக நெப்போலியனை போய் பார்த்து வருவார். மனைவிக்கு கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு போய் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்வார். இந்த அளவுக்கு இவருக்கு பணபலம், அதிகார பலம் உள்ள ஒரு நபர். சாதாரணமாக ஹோட்டலில் அந்த உணவு எப்படி இருக்குது, உணவு அசைவ உணவு, குடும்பத்தோடு அமர்ந்து உணவு ரசித்து உண்பதற்கு அந்த ஹோட்டல் தகுதியானதா, இதுதான் இவருடைய சர்வே. வேறு இதை தாண்டி இவருக்கு எந்த சர்வே இல்லை. இதுக்கு இவர் ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா இவருக்கு ஒரு கட்டணம் கொடுக்கணும். இதுதான் இவருடைய சேனல். இதை தாண்டி பெரிய அரசியலோ இல்லை இவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த கூட்டமோலாம் இல்லை. எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எங்கே சாப்பிடணும், எங்கே சாப்பிடக்கூடாது, இதுதான். இப்போது இந்த இணையதளம் வந்த பிறகு மக்களுக்கு பொழுதுபோக்கு என்பது எல்லா விஷயத்திலையும் மக்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்குது. அதில் இர்ஃபான் இந்த உணவு சம்பந்தமாக போடுகிற வீடியோ பல லட்சம் பேர் பார்க்குறாங்க. ஏன்னா உணவுங்கிறது ஒரு அடிப்படை விஷயம். அதை தாண்டி இப்போ இர்ஃபான் வந்து ஒரு அரசியல் பின்னணியான ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். இது இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு பின்னாடி ஆக்சிடென்ட் பின்னாடி இவர் மூணு விஷயம் இவருக்கு ஒரு பெரிய பிரமையை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று ஆக்சிடெண்ட்டு, ரெண்டாவது அடிக்கடி இவர் அமெரிக்கா போய் நெப்போலியனை பார்ப்பது, மூணாவது துபாயில் பாலின பரிசோதனை. இந்த மூணு தான் இவரை பெரிய அளவில் பிரமிப்பாக இவரை யூடியூபராக அறிமுகப்படுத்துது. இப்போ முதல் விஷயத்துக்கு வந்துடுவோம். முதல் விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த விபத்து. விபத்தில் வந்து ஒரு கல்லூரியில் ஒரு கடைநிலைய ஊழியர், அதாவது கடைநிலை ஊழியர்னால் அந்த அம்மாவுக்கு வாழ்க்கையே என்னென்னு கேட்டிங்கன்னா கல்லூரி கூட்டி பெருக்கிற வேலை. இதுதான், வேறு பெரிய வேலையெல்லாம் இல்லை. நீங்கள் அந்த அம்மா இறந்துருச்சுன்னா கல்லூரி நிர்வாகம் அதோடு அந்த அம்மாவை மறந்துடுவான். இப்போ அவங்க குடும்பம் தெருவில் நிற்கிது. இவராவது ஏதாவது உதவி செஞ்சாருன்னா இவரும் உதவி செய்யலை. ஆனால் இவர் அந்த விபத்தை ஏற்படுத்தினார், ஏற்படுத்தலை, ரெண்டு காரணம் இருக்குது. நான் ஏற்படுத்தலைங்கிறதுக்கு எந்த சாட்சிகளும் இல்லை. இவர் தான் ஏற்படுத்தினார் என்பதற்கு சாட்சிகள் இல்லை. அந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு காவல்துறை ஏசி வந்திருக்கார். அந்த ஃபுட்டேஜ் பூரா நீங்கள் ஒரு விபத்து நடந்த இடத்துல காவல்துறை ஏசி யாராவது கட்டளை இட்டால் மட்டும்தான் வருவாங்க.
ஓகே,
யாராவது உயர் அதிகார மையம் அரசியல்வாதியோ இல்லை ஒரு அதிகாரியினுடைய மகனோ ஒரு பெரிய தொழிலதிபருடைய மகனோ வந்தால்தான் அவனை காப்பாற்றுவதற்காக அந்த இடத்துக்கு ஏசி வருவார். இன்ஸ்பெக்டருக்கு மேலே அசிஸ்டன்ட் கமிஷனர், அதாவது டிஎஸ்பிங்குவாங்க. அப்போ அவர் அந்த இடத்துக்கு உடனடியாக யார் அனுப்பி வைக்கப்பட்டது? யார்? அவர் வந்த பிறகுதான் இர்பான் பாதுகாப்பாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கார். இப்போ நான் காரே ஓட்டலைங்கிறார். காரு யார் ஓட்டினாருங்கிற ஆதாரம் இல்லை.
அவங்க மச்சான் தான் ஓட்டினாருன்னு சொல்றாரு.
மச்சான் ஓட்டினாரா, மச்சான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. நீங்கள் எல்லா டோல்கேட் வழியாக அவர் வந்திருக்காரு. இவர் இந்த கார் ஓட்டதே படம் முடிச்சு தான் வந்தார்.
ஓகே,
கார் ஓட்டுவதையே நீங்கள் அந்த கேமராவில் படம் முடிச்சு தான் அவர். அவரோட அவருடைய ஸ்டைலே அதுதான், இர்பானுடைய ஸ்டைலே அதுதான். அப்போது இந்த விபத்து நடந்த பொழுது மைத்துனர் தான் இருந்தார் என்பதை காவல்துறை ஆதாரபூர்வமாக நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கான இல்லை.
அப்போது அந்த விபத்து எப்படி நடந்தது, அந்த விபத்து நடந்த தரப்புக்கு ஆதரவாக யாருமே இல்லை. சரி, மைத்துனரே அந்த விபத்தை நடத்தி இருந்தாலும் கூட கார் இவர் தான், அந்த கார் விலை உயர்ந்த கார் அது.
ம்
இப்போ மரணமடைந்த பெண்ணுக்கு வாழ்வாதாரம் இல்லை. இவர் மனிதாபிமானமாக நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு உணவை சாப்பிட்டுட்டு இது சிறந்த உணவு, நீங்கள் இந்த உணவை சாப்பிட்லாம் அப்படின்னு பேசுவதற்கு ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறாரு. அந்த குடும்பம் என்னத்தை சாப்பிடுதுன்னு இவர் பார்த்தாரா? அந்த குடும்பத்துக்கு இது வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சுதான் அவர் அது அவரே வீடியோ போட்டிருக்காரா?
இல்லை,
இல்லை. அந்த குடும்பத்துக்கு அனுதாபம் தெரிவிச்சாரா? இல்லை. அப்போது மனித உயிர் விலை மதிப்பற்றது. இவர் இந்த காரில் யார் பயணித்தா, யார் யார் பயணித்தா, எங்கிருந்து அந்த கார் வந்தது, இந்த விஷயங்களெல்லாம் இன்று வரை மர்மமாகவே இருக்குது.
அவர் தான் இன்னொரு சர்ச்சை இருக்கு சார். அவர் வந்து அது ஹிட் அண்ட் ரன்னு அடிச்சு நிற்காம வந்துட்டாங்கன்னு. ஆனால் ஒரு இருபத்தி ஓரு நிமிஷம் நான் இருபத்தி மூணு நிமிஷம் நான் அங்கே இருந்ததுக்கான ஆதாரம்னு சொல்லிட்டு கூகுள் மேப்போட டைம் லைன் காட்டுறாரு. இந்த இனிஷியல் ப்ரொசீஜர்ஸ், விபத்து நடந்த உடனே இனிஷியல் ப்ரொசீஜர்ஸ் இருபத்தி மூணு நிமிஷத்துல முடிக்க முடியுமா?
அது எப்படி முடிய முடியாது. குறைந்தது இரண்டு குறைந்தது ரெண்டு மணி நேரம் ஆகும். டிராஃபிக்கை கிளியர் பண்ணிவிட்டு அது பாடி எடுக்கிறதுக்கு, காவல்துறையிலேருந்து ஆள் ஆட்கள் வர்றதுக்கு, அந்த அடிப்பட்ட அந்த அம்மாவை ஆம்புலன்ஸில் ஜிஹெச் கொண்டு போகிறதுக்கு, இதெல்லாமே முதலமைச்சருடைய காராக இருந்தால் கூட இருபது நிமிஷத்தில் அனுப்ப முடியாது. சிஎம்முடைய கான்வாயாக இருந்தாலும் இருபத்தி நிமிஷத்தில் அனுப்ப முடியாது. காரை விட்டு இறங்கி என்னென்னு பார்க்கறதுக்குள்ள நீங்கள் அரை மணி நேரம் ஆயிரும். கூட்டம் கூடிடுவான். ஆ அடிபட்டது எப்படின்னு நீங்கள் பப்ளிக் பார்த்தான்னா கார் கா கார்கார மேலே கோவப்படுவான். கார் ஓட்டிகிட்டு வந்தவனை பாதுகாக்கணும். காரை ஓட்டிகிட்டு வந்தவனை பாதுகாக்கலைன்னா பப்ளிக்கே கார் ஓட்டிகிட்டு வந்தவனை தாக்க ஆரம்பிச்சிருவான். இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல உடனடியாக ஒரு காவல்துறை உயர் அதிகாரி வர வரவழைக்கப்பட்டிருக்கிறார், வந்திருக்காருன்னா இவருக்கு நீங்கள் அந்த கார் ஓட்டிய நபரை பப்ளிக்கு தாக்குற நேரத்தில் உடனே இவர் யாருக்காக உதவி கேட்டிருக்கணும். பெரிய அதிகார மையத்துக்கு உதவி கேட்ட உடனே எனக்கு அவசரம், உடனே அனுப்புங்க. ஏன்னா பப்ளிக் உதைக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இறந்தவர் ரொம்ப அடித்தட்டு மக்கள். அடித்தட்டு மக்கள் வந்து சட்ட ஞானமெல்லாம் பார்க்க மாட்டான். எப்படா ஓட்டின்னு கையை தான் ஓங்குவான். அப்போ இவர் உதவி கேட்ட இடத்துலேருந்து உடனே ஏசி வந்த பிறகுதான் இவர் பாதுகாத்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர் எல்லாத்தையுமே மறைக்கிறார். எல்லாத்தையுமே நீங்கள் ஆத்திரத்தில் அவசரத்தில் பல தடயங்களை விட்டுட்டு போயிடுவாங்க, பல உண்மைகளை மறைப்பார்கள், பல விஷயங்களை நீங்கள் முன்னுக்கு பின்னு முரணாக சொல்லுவாங்க. இது அவசரத்தில் நடக்கிற விஷயம். அப்போது இர்ஃபானை பொறுத்தவரை இர்ஃபான் யூடியூப்பு பிரபலம், ஒரு ரெண்டு மில்லியன் பேர் ஃபாலோ பண்ணுறான். அப்போது ரெண்டு மில்லியன் பேர் ஃபாலோ பண்ணுகிற ஒரு நபர் மச்சானே ஓடி இருக்கட்டும், அந்த குடும்பத்துக்கு கார் இவருடைய கார், காரு இவருடைய கார். அப்போ அந்த குடும்பத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் தொகையை அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு நல நிதி, அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கு ஒரு நிதியை இர்பான் கொடுத்துருக்கணுமா கொடுத்துருக்கூடாதா? அதுவும் கொடுக்கல. எந்த தைரியத்தில் கொடுக்கலைன்னா இவருக்கு ஒரு பெரிய பின்னணி இருக்குது. அது எக்ஸ்ஆர் ஒய், அது யாரும் சொல்ல விரும்பலை. யார் வேணால் இருக்கலாம். அது எதிர்கட்சியாக கண்டிப்பாக இருக்காது, ஆளுங்கட்சியாக தான். எதிர்கட்சி சொன்னால் இவ்வளோ அவசரமாக ஏசியெல்லாம் அங்கே வரமாட்டார். இந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குன்னா வழக்கு ஏதோ நடக்குது, அவ்வளோதான்.
இப்போ இப்போ கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்குல்ல சார், இப்பயே இவங்க எந்த ஆதாரத்தையும் வெளியில முடியாதுல்ல, அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிராதா?
அப்போது ஆ
அதனால கூட இவங்க தள்ளி இது பண்ணலாம்ல சார்?
இல்லை, கோர்ட்டுக்கு நீங்கள் கொடுத்தானே ஆகணும். நீ இப்போ நீங்கள் காவல்துறை அந்த ஆவணத்தை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் என்ன நடந்தது அப்படிங்கிறது இவர் பப்ளிக்கில் பொது வெளியில் சொல்லணும், சொல்கிறது கண்டெம்ட் ஆக ஆயிராது.
ஆகாதா?
இவர் மறைச்சாதான் கண்டெம்ட்.
ஓகே
கோர்ட்டில் ஒரு ஆவணப்படி இருக்கும். அந்த ஆவண ஆவணத்தின்படி நீங்கள் பப்ளிக்கில் சொன்னால் அது கண்டெம்ட் ஆகாது. இவர் இவர் ஒன்று சொல்லி அங்கே ஒரு ரெக்கார்டு இருந்தால் தான் கண்டெம்ட். உண்மை வந்து எத்தனை வருஷம் கேட்டாலும் உண்மை திரும்ப திரும்ப வரும். சிபிஐ விசாரணை பெரிய பொருளாதார குற்றவாளிகள் எப்படி விசாரிப்பான்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிடுவாங்க, மூணு மாதம் கழித்து அதே ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க, மிடிப்பி மூணு மாதம் கழித்து ஒரு வருஷம் நாலு ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. ஒரே விஷயம், ஒரே விஷயத்தை நீங்கள் எப்படி மாற்றி மாற்றி சொல்லியிருக்கீங்கிறதான் நீங்கள் குற்றவாளியாக குற்றவாளி இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது.
ஓகே.
உண்மை எத்தனை வருஷம் கேட்டாலும் அப்படி தான் வரும். பொய் மாறி மாறி யோசிச்சு யோசிச்சு தப்பிக்கிறதுக்கு யோசனை பண்ணி அப்போ இப்படி மாறி மாறி வரும். நீங்கள் பேரறிவாளன் வந்து ராஜீவ் கொலையில் எப்படி குற்றவாளின்னு கேட்டால், அவர் வந்து இந்த மனித வெடிகுண்டுக்கான பேட்டரி வாங்கி கொடுத்தார், அந்த ரசீது, இதுதான் குற்றவாளி. இது இவரை தூக்கு தண்டனை அளவுக்கு இது இது பெரிய குற்றம் அல்ல. என்ன நடந்ததுன்னா பேரறிவாளன் நீங்கள் இதை மறைப்பதற்கு பல விஷயங்களை குழப்புறாரு சிபிஐ அதிகாரிகள். அப்போ அவன் என்ன நினைக்கிறாங்க சிபிஐ அதிகாரிகள், ஏதோ பெரிய மர்மம் முடிச்சிருக்கு, அதை மறைப்பதற்காகத்தான் இவர் நம்மளை குழப்புறாரு. நீங்கள் எது சொல்ல நம்ப மாட்டான் போலீஸ். போலீஸ்கிட்ட போய் நடந்த உண்மையை நீங்கள் பத்து வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா ரைட் மேட்ச் ஆகுது, ஓகே முடிஞ்சு போச்சு. நீங்கள் தப்பிக்கிறதுக்காக நீங்கள் குழப்புனீங்கன்னா இவன் எதையோ மறைக்க குழப்புறான். அப்போ இதுதான் இர்ஃபானை பொறுத்தவரை நீங்கள் எதையோ மறைக்கிறார், உண்மை இல்லை. உண்மையாகவே மச்சான் ஓட்டியிருந்தா இவர் காரணம் அதை பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு பெருந்தன்மையாக ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சமாக கொடுத்துருப்பார். இவர் அதை அந்த அந்த விஷயத்தையே ஒரு கனவாக மறந்துடுறாருன்னா இவர் அந்த குற்றத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்மந்தப்பட்டிருக்கார்.
அப்ப கிட்டத்தட்ட திட்டமிட்டு இதை மறைக்கிறாங்களா சார்?
வேற என்ன நீங்கள் வேற எப்படி இருக்கும்? அவர் வந்து கார் ஓட்டி இருந்தால் இதை மறைச்சு தானே ஆகணும். கார் ஓட்டலைன்னா மச்சான் ஓ ஓட்டினாருன்னு சொல்கிறாங்க. மச்சான் ஓட்டினா அங்கே ஏசி வர வர வேண்டிய அவசியம் இல்லை. மச்சான் நீங்கள் இர்பானுக்கு தான் எல்லாத்துக்கும் அடையாளம் தெரியும். மச்சான் இறங்கி ஓரம் பண்ணால் கூட யாருக்கும் தெரியாது.
யூடியூப் பிரபலம் எங்க என்ற ஒரே காரணத்தினால இவரை இவரை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இவரும் காப்பாற்றுறதுக்கு உதவி கேட்டிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் ஒன்று. அதாவது எப்பவுமே பொய்யை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லணும், அதை மறைக்க இன்னொரு பொய் சொல்லணும். அப்போது நீங்கள் சொல்லுகிறது பூரா உண்மைக்கு மாறான விஷயம்னு நீதிமன்றத்துக்கு தெரிஞ்சிடும், போலீஸுக்கு தெரிஞ்சிடும், மக்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே சார், ஒரு நேர்காணலில் நீங்களே கூட ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தீங்க, அந்த காரு பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு, ஸோ கிட்டத்தட்ட அவர் மது போதையில் இருந்த மாதிரி நமக்கு தெரியுது அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தீங்க. அந்த சந்தேகம் உங்களுக்கு எழும்புறதுக்கான முதல் காரணமாக என்ன சார் இருந்தது?
இல்லை, இப்போது அந்த காரு பேனட்டு டேமேஜ் ஆகிருக்கு. அது வந்து சாதாரண விபத்தாக இல்லை. இந்த அந்த விபத்து பேனட்டு அந்த தகரம், அது நல்ல டென்சிட்டியான தகரம், அது வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்குன்னா விபத்து பலமாக இருந்திருக்கும். விபத்து பலமாக இருந்திருக்கணும். பலமாக இருந்திருக்கணும்னா கார் வேகமாக வந்திருக்கணும். காரு வேகமாக வந்திருக்கணும். நீங்கள் யூடியூப்பில் படம் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கவனம் செதறத்தான் செய்யும். நீங்கள் ஓட்டுநர்னா ஓட்டுநர் வேலையை பார்க்கணும். நீங்கள் யூடியூப்புக்கு கேமரா படம் எடுத்துகிட்டே இருக்குது, கேமராவை பார்க்கணும், ஸ்டேரிங்கையும் ஓட்டணும். இது விபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல தான் அந்த விபத்து நடந்திருக்கணும். ஏன்னா இவர் எல்லாத்தையுமே யூடியூப்பில் போடுறவர். இர்ஃபானை பொறுத்தவரை எல்லாத்தையுமே யூடியூப்பில் போடுறவர். அதனால் இந்த விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் அந்த நேரத்தில் இந்த கருத்தை சொல்லியிருந்தேன்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.